மேட்டுப்பாளையம் வனபத்ரகாளியம்மன் கோவில். வாங்க போகலாம். இப்போ நானும் என் மனைவி வந்திருக்கிறோம். உள்ளே வாங்க. இன்றைக்கி ஆடி பதினெட்டு, நாங்கள் சாமி கும்பிட்றதுக்காக வந்திருக்கிறோம். இந்த அம்மா கோயிலுக்கு போகிறது எங்களுக்கு மனசு ரொம்ப திருப்தியாக இருக்குது. எல்லா குறையும் தீர்த்து வைப்பாங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஆ, இது அன்னதானம் தானே? அன்னதானம் தாண்டி சாப்பாடு அங்கிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ராஜகோபுரம் இப்போ கட்டிகிட்டு இருக்காங்க. ராஜகோபுரம் பாரு, பெருசாக இப்போ கட்டிகிட்டு இருக்காங்க பாரு. இப்போ தான் கோயிலில் வேலை ஆகிட்டு இருக்கு. எல்லா பக்கம் ரொம்ப பிரமாதமாக பண்ணுறாங்க. வேறு லெவலாக வரும் போல இருக்கு கோயில். எல்லாம் நாகர் சிலை, நாகதோஷம் சர்ப்பு தோஷம் உள்ளவங்களாம் வேண்டியிருப்பாங்க போல இருக்குது. வேறு சுற்றுறாங்க பாரு. ஏதோ ரொம்ப செவ்வாய் தோஷம் உள்ளவங்களாம் இந்த இது சுற்றுறாங்க. இன்றைக்கி ஆடி பதினெட்டுங்கிறதால கூட்டம் பயங்கரமாக இருக்குது. நாளைக்கு வேறு ஆடி அமாவாசையா, கூட்டம் இப்போ ரொம்ப அதிகமாக வருது. இந்த கோயிலுக்கு வந்தால் எல்லாமே நிறைவேறுதுன்னு சொல்கிறாங்க. அதாவது என்ன வேண்டுதல் வச்சாலும் இந்த கோயிலில் நிறைவேறுதுன்னு சொல்கிறாங்க. பாரு எத்தனை வேண்டுதல் பாரு, எத்தனை பேர் இன்றைக்கி தீ மிதிக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொண்டை இறங்குறதெல்லாம் லட்சக்கணக்கான கூட்டம். போன வாரம் வந்தாரை வாழ வைக்க வனபத்திரகாளின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலுக்கு வந்தால் பில்லி சூனியம் பேய் பிசாசு கந்திஷ்டி ஏவல் எல்லாம் தீருது, எல்லாம் தீருது. இதுக்கு முன்னாடி இருக்கிற பகாசுரன் முன்னாடி ஒரு எலுமிச்சம்பழமோ ஏதோ ஒன்று வேண்டி உயிர் பலியோ ஒரு சேவலை இந்த மாதிரிலாம் கிடா வெட்டுறாங்க. வருஷம் பதினஞ்சாயிரம் கிடா வெட்டுறாங்களாம் இந்த கோயிலில். பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிடா வெட்டுறாங்க. பதினையாயிரம் கிடா வருஷம் பதினையாயிரம் கிடானா அப்போ எந்த அளவுக்கு இந்த கோயிலோட எவ்வளோ சக்தி வாய்ந்ததாக இருக்கும் அது முதல்ல பாரு.
நம்ம கோயிலுக்கு ஏற்ற மாதிரி இருக்காரு பகாசுரன். பகாசுரன் பக்கத்தில் வீமன், நடுவில் உட்காந்துருக்க அம்மா வந்து குந்தி தேவி. அது கையில் வச்சுருக்க குழந்தை வந்து அல்லிமுத்து, அபிமன்யுடைய குழந்தை. இந்த அம்மா வந்து பகாசுரனை ஏற்ற மாதிரி பக்தர்களுக்கு பாதுகாப்பாக இருன்னு சொல்லி இந்த அம்மா வந்து கட்டளையிட்டிருக்காங்க. பக்தர்களுடைய குறைகளெல்லாம் தீ நீ தீ தீர்ப்பா, அவங்க அவங்க கொடுக்கறத வாங்கிக்கிட்டு அப்படின்னு சொல்லி கட்டளையிட்டிருக்காங்க. அப்போ நீ செஞ்ச பாவங்கள்லாம் போகும்னு சொல்லி அந்த அம்மா சொல்லக்குள்ள அந்த அம்மாட்ட வர பக்தர்களுடைய எல்லா குறைகளையும் பகாசுரன் தீர்க்கிறான். தீர்த்து அவருடைய குறையும் அவர் புண்ணியத்தை தேடிக்கிறாரு. அப்படி தான் அந்த அம்மா வனபத்திரகாளி அம்மா வந்து பகாசுரனுக்கு கட்டளையிட்டிருக்காங்க. இது ஒரு கதை இருக்குது. பகாசுரன் வந்து க காட்டில் இருக்க மிருகம் ஆடு மாடு ஊரில் இறங்கி மனுஷங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப அதை கேட்குறதுக்கு ஆள் இல்லாமல் ஊருக்காரங்க எல்லாம் போய் பகாசுரன்கிட்ட உனக்கு என்ன தான் வேணும்னு சொல்ல கேட்குள்ள, எனக்கு இது போல் வண்டி வண்டியாக சோறு கொண்டு வந்து மேலே மலை மேலே கொடுங்க அப்படின்னு சொல்லக்குள்ள ஆடு கோழி இதெல்லாம் கொண்டாந்து எனக்கு கொடுக்கணும், கொடுத்தா நான் ஊருக்குள்ளே இறங்கி மனுஷங்களை சாப்பிட மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க பகாசுரன். இப்போ ஊர் சனமும் ஒத்துக்கிட்டு டெய்லி வண்டி வண்டியாக சோறு கட்டி ஒரு ஆளை வச்சு மாட்டு வண்டியோட அனுப்பிச்சி விட்ருக்காங்க. பகாசுரன் அந்த சோறு அந்த ஆடு மாடு அந்த கறி இதெல்லாம் தின்னுட்டு அந்த மனுஷனையும் சாப்பிட்ருக்கான்.
ஆமாம், அங்கே போகணும்.
இப்படியே நடந்துகிட்டு வந்திருக்கு. அப்புறம் ஒரு வழியில் அந்த அம்மா வந்து மகாபாரதத்தில் குந்தி தேவி வந்து தன்னுடைய அஞ்சு பிள்ளைகளோடு வந்து இந்த ஊரில் வந்து தங்கியிருக்காங்க. ஒரு பக்கம் தங்கக்குள்ளே அப்போ வந்து ஒரு அழுகு சத்தம் கேட்டிருக்கு. ஏன் என்ன விஷயம் இங்கே அழுகுறீங்க அப்படின்னு அந்த வீட்டில் போய் இந்த குந்தி தேவி அம்மா கேட்டிருக்குது. அந்த வீட்டுக்காரங்களே சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு சோரம் இருக்கான், ஒவ்வொரு வீட்டில் ஒரு முறை இருக்குது, ஒரு மனுஷால் போய் பலியாகணும், வண்டி கட்டிட்டு சோறு கொண்டு போனால் அந்த சோறெல்லாம் தின்னுட்டு இந்த மனுஷாலையும் கொன்றுவான். இன்றைக்கி வந்து எங்களுடைய முறை, எங்கள் அப்பாவுடைய முறை, இன்னையோட எங்கள் அப்பா கதை முடிஞ்சது, அவன் தின்றுவான் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுதுருக்காங்க குங்கி குந்தி தேவிக்கிட்ட. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எனக்கு அஞ்சு மகன் இருக்கான், அஞ்சு மகனில் நான் ஒரு மகனை அனுப்புகிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்கன்ட்டு பீமஜேனனை அந்த அம்மா நீ போப்பா, நீ இன்றைக்கி வண்டி கட்டிக்கிட்டு போ அப்படின்னு அனுப்பிச்சி விட்ருக்கு இந்த பகாசுரன். அப்போ அனுப்பிச்சி விட்ருக்கு, பீமஜேனனை அனுப்பிச்சி விட்ருக்கு. பீமஜேனன் போயிருக்கான். போக்குள்ளேயே பகாசுரன் ஏற்ற மாதிரி வந்திருக்கான். பகாசுரனுக்கு வந்து சோறை கொடுக்காம உருண்டை பிடிச்சி இவன் ஒரு உருண்டையை பெரிய உருண்டை எடுத்து சாப்பிட்ருக்கான். உடனே பகாசுரனுக்கு கோவம் வந்துருச்சு. எல்லா உருண்டையும் பீமஜேனன் சாப்பிட்ருக்கான். கோவம் வந்தக்குள்ளே சண்டை ரெண்டு பேரும் சண்டை போட்டிருக்காங்க. சண்டை போட்டு சண்டை போடவே முடியல. அப்போ இதோடைய யூகம் என்னான்னு கிருஷ்ண பகவானை கேட்கக்குள்ள தனித்தனியாக அவனை பிச்சு போடுறா அப்படின்னு இருக்காரு கிருஷ்ணன்.
என்ன அது? என்ன என்ன தின்னுரு?
பகாசுரனை ரெண்டு உடலை கிழிச்சு பீமஜானம் கிழிச்சு தனித்தனியாக மாறி போட்டுடுறான். மாறி போடக்குள்ள உடல் ஒட்டலை, ஒட்டாமல் போயிடுச்சு. ஒட்டாமல் போனதால் அதோடைய ஆன்மா போய் பத்திரகாளியை மட்டும் அழுதுச்சான். என்ன இந்த மாதிரி எனக்கு இதில் இவ்வளோ பாவம் செஞ்சுட்டேன், எனக்கு இந்த மாதிரி ஒரு கொடுமை நேர்ந்துருச்சு, என்ன செய்யக்குள்ள நீ வந்து எனக்கு ஏற்ற மாதிரி இருந்து அதோடைய ஆன்மா போய் அழுகக்குள்ள நீ ஏற்ற மாதிரி இருந்து என்னுடைய வர பக்தர்களுக்கு எல்லா எல்லா பணிவிடையும் எல்லா குறையும் தீர்க்கணும். அவங்களுடைய பில்லி சூனியம் எந்த குறைகள் எடுத்துகிட்டு வந்தாலும் அதை தீர்த்து வைடா, தீர்த்து வச்சுட்டு உன்னுடைய ப பாவத்தையும் தீர்த்துக்கு உனக்கு புண்ணியம் கிடைக்கும், அதுதான் என்னுடைய கட்டளை அப்படின்னு ஆதிபராசக்தி அந்த வனபத்திரகாளியம்மா இந்த பகாசுரனு கட்டளை இட்டிருக்காங்க. சரின்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க, ஆதிபராசக்தி சொல்கிறாங்கன்னு சொல்லி அந்த கட்டளைக்கு இணங்கி ஏற்று மாதிரியே பகாசுரன் உட்காந்துட்டு மக்களுடைய குறையெல்லாம் அவன் தீர்த்து வைக்கிறான். இது இந்த கோயிலுடைய வரலாறு. வந்தாரை வாழ வைக்கும் வனபத்திரகாளியம்மா. இது பிறகு ஒரு ஒரு கதை இருக்குது. ஆரவள்ளி சூரவள்ளி இந்த மாதிரி ஏ ஏழு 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 வள்ளிகள், ஏழு மந்த மாந்திரிக பெண்களை வந்து ஒரு எரிச்ச கதை இருக்குது. அது வந்து அது அது அந்த அம்மா வந்து மந்திர சக்தியால் ஒரு எரிச்ச கதை, அது ஒரு தனிப்பட்ட ஒரு கதை இருக்குது. இந்த மாதிரி இந்த வனகத்திர வனபத்திரகாளியம்மா சுயம்புவாகவே புத்தில் புத்தில் சுயம்புவாக எந்திரிச்சு வனபத்திரகாளியம்மனாக உருவாகி இங்கே வந்து மக்களை க காத்த காத்தருள்றாங்க. இந்த அம்மா மண்ணை மிதிச்சாவே போதும், பில்லி சூனியம் ஏவல் காற்று கருப்பு சண்டை சச்சரவு கசப்பு எதிரி பயம் எதுவுமே எதுவுமே இல்லாமல் போயிடும்.
காட்டு.
இந்த அம்மாவுக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. வனகத்திரி வனபத்திரகாளியம்மன் கோயிலுக்கு வாங்க, எந்த குறையாக இருந்தாலும் சரி. கல்யாணம் ஆகாதவங்களா கல்யாணம் ஆகும். சர்ப்ப தோஷம், நாகதோஷம், அதே போல் செவ்வாய் தோஷம், எந்த பிரச்சனையாக இருந்தாலும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க எதுவாக இருந்தாலும் இங்கே வரீங்களா, வந்து எல்லா குறையும் இந்த அம்மா தீர்த்து வைக்கிறாங்க. இந்த வனபத்திரகாளி அம்மா அத்தனை குறையும் தீர்த்து வைக்கிறாங்க. வாங்க, நம்பிக்கையாக வாங்க. இங்கே லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேர் கொண்டம் இறங்குறாங்க. ஆடி கொண்டம். பக்கத்திலே வந்து ஆறு ஓடுது. பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த தெய்வமாக இந்த மக்களை வந்து காத்தருள்றாங்க இந்த வனபத்திரகாளி அம்மா.
எல்லாமே இங்கே வாங்க. இப்போ நானும் என் மனைவியும் வந்திருக்கிறோம். நாங்கள் இது இப்போ நிறைய ட்ரிப் வந்திருக்கிறோம். இப்போ வந்திருக்கிற எங்களுக்கு குறை இருந்தால் இங்கே வந்துடுவோம். ஆனால் இந்த அம்மா எங்கள் குறையெல்லாம் தீர்த்து வைக்கிறாங்க. எல்லோரும் ஒரு தடவை வாங்க, வந்து இங்கே வந்து கண்டிப்பாக வாங்க. எல்லாருக்கும் பிரச்சனை இல்லாமல் இல்லை, எல்லா குடும்பத்துலேயும் எல்லார் வாழ்க்கையிலையும் பிரச்சனை இருக்குது. இந்த வனபத்திரகாம காளி அம்மாட்ட வந்து உங்கள் குறையெல்லாம் சொல்லுங்கள். உங்கள் குறையெல்லாம் சொன்னீங்கன்னாவே உங்களுக்கு அந்த பிரச்சனையே தீ தீர்த்து தீர்த்து வச்சுருவாங்க. இந்த அம்மா நம்பிக்கையாக வாங்க. எல்லாம் கனி மாலை சாத்துவாங்க, கடா வெட்டுறவங்க வெட்டுவாங்க. இங்கே பூ பூ பூசணிக்காயில் தீபம் போடுவாங்க. அது வந்து உயிர் பலி கொடுக்கறதுக்கு ஒரு சமமான ஒரு பரிகாரம் தான். எலுமிச்சம்பழம் தீபம் போடுவாங்க, மண் விளக்கு தீபம் போடுவாங்க. இப்படி ஒவ்வொரு தீபம் போடும்போதும் ஒவ்வொரு பிரச்சனையும் வந்து இந்த அம்மா தீர்த்து வைக்கிறாங்க. வனபத்திரகாளி அம்மனா வந்து சாதாரண ஒரு விஷயம்னு இந்த வரலாறு சொல்லலை. இந்த வரலாறு இந்த அம்மாவுக்கு இந்த இது வரலாறு நீண்டுக்கிட்டே போகுது. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த தெய்வமாக இந்த அம்மா இந்த மேட்டுப்பாளையத்தில் இந்த வனபத்திரகாளி அம்மா எல்லா மக்களையும் காத்தருள்றாங்க. இந்த இந்த அம்மாவுடைய வாசப்படியை மிதிச்சிட்டாவே போதும்.